Hello everyone, welcome to my channel. ரொம்ப நாளாகவே ஐம்பெரும் காப்பியங்கள் படிக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தது. ஸ்கூலில் சில சில செயல்கள் வந்து நம்ம படிச்சிருப்போம், சில சில கருத்துக்கள் மட்டும் தெரிஞ்சிட்ருப்போம். அதில் அது ஃபுல்லாகவே படித்தா நல்லாயிருக்குமே, நிறைய புக்ஸ் படிக்கிறோம், அந்த புக்ஸையும் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வ மிகுதியில் லைப்ரரியில் நான் இந்த புக்ஸ் எல்லாம் வந்து சர்ச் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து சிலப்பதிகாரம் வந்து படித்தேன், ilangovadigal எழுதுனது. பா. சரவணன் அவர்கள் வந்து பதிப்பும் உரையும் வந்து எழுதியிருப்பாங்க. ரொம்ப எளிய உரைநடையில் வந்து அது இருந்தது. அந்த செய்யுள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வார்த்தை வந்து நல்லா கோர்வையாக கொடுத்துருப்பாங்க. இப்போது சில குறள்கள் எடுத்துக்கலாம், சில செய்யுள்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா சில எழுத்து வந்து இன்னொரு ஒரு வார்த்தையோடு ஆட் ஆயிருக்கும். நல்ல தமிழ் படித்த தமிழ் டீச்சர்ஸ் அவங்களுக்கு தான் வந்து அதை நல்லா வந்து படிக்க தெரியும். பட் இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா பா. சரவணன் அவர்கள் வந்து ரொம்ப சூப்பராக அதை வந்து கோர்த்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த செய்யுளாவே அதை படிக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உரைநடையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து படித்தேன் அந்த புக்கை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுறேன், அந்த புக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கலாம்னு சொல்லிட்டு சந்தியா பதிப்பகம் வந்து வெளியிட்டிருப்பாங்க. எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கோவலனுக்கும் கண்ணகிக்கும் கல்யாணம் நடக்கிற அந்த இதுலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ பாதி நூல் படிச்சுட்டு இருக்கும்போதே என்னடா இப்போவே எல்லா விஷயமும் சொல்லிட்டாங்களே, இனிமேல் என்ன இருக்குது இந்த நூலில் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். நம்ம வந்து அந்த நூலை வைக்கணுன்னே தோணாது நமக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அதை வந்து கொண்டு போயிருப்பாங்க. அந்த காலத்தில் வாணிபம் வந்து எப்படி பண்ணாங்க, அந்த வீதி வந்து எப்படி இருந்தது. இப்போ பாரிஸ் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டும் ஒவ்வொரு இதுக்காக டெடிகேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த காலத்துலேயும் இப்போது முத்து வணிகம் பண்ணுறது ஒரு வீதியில் இருக்கும், ஆடை அலங்காரங்கள் அந்த பொருட்கள்லாம் ஒரு வீதியில் இருக்கும், சாப்பாடு அப்புறம் காய்கறிகள் இந்த மாதிரி எல்லாம் அணிகலன்கள் இது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக வீதி வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து வாணிபம் எப்படி நடக்குது அந்த மாதிரி வந்து கொண்டு போயிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் நம்மளே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதெல்லாம் படிக்கும்போது நம்ம வந்து நம்ம கண்ணிலே அதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். கோவலன் இறந்தது தெரிஞ்சு கண்ணகி வந்து அந்த இடத்துக்கு போவாங்க. அப்போ அந்த கோவலனை வந்து மடியில் போட்டுட்டு அவங்க அழுகிற அந்த சீன், அவங்க வந்து அந்த சொல்கிறது அது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பாங்க. நமக்குமே வந்து ஒரு வேகம் வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ரொம்ப மன வருத்தமாக இருக்கும். ராஜா வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாரு, அவங்களுக்கு வந்து படித்தவங்க தானா, இங்கே இருக்கவங்கெல்லாம் ஞானம் உள்ளவர்கள் தானா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லி அழுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த இடம். அதுக்கப்புறம் அவங்க கோவம் வந்து அவங்க வந்து அந்த மதுரையே வந்து எரிப்பாங்க இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ரோஷமான ஒரு கண்ணகியை வந்து அந்த இடத்துல வந்து காட்டியிருப்பாங்க. ரொம்ப விறுவிறுப்பாகவும் வேகமாகவும் அந்த புக் வந்து படிக்க முடியும். கண்டிப்பாக இந்த நூலை வந்து நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சீத்தலை சாத்தனார் எழுதிய மணிமேகலை. இந்த நூல் வந்து நாவல் வடிவில் என். சொக்கன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. கிழக்கு பதிப்பகம் வந்து இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. ஒரு நாவல் வடிவில் ஒரு இது படிக்கிறதுக்கும் சூப்பராக தான் இருக்கும். ரொம்ப சீக்கிரமே நீங்கள் வந்து படிச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செய்யுள் அதெல்லாம் இருக்காது, விளக்க உரை அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த நூலும். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணி.
திருத்தக்க தேவர் அவர்கள் வந்து எழுதினது. ராம் சுரேஷ் அவர்கள் நாவல் வடிவில் வந்து எழுதியிருக்காங்க. இதையும் கிழக்கு பதிப்பகம் தான் வெளியிட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் பக்கங்கள் தான் இருக்கும், சீக்கிரமாகவே படிச்சிடலாம். ஒரு நாள்லேயே நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஒரு 2 hours 3 hours time இருக்கும்போது கண்டிப்பாக இந்த நூலை வந்து நம்மளால் படிச்சிட முடியும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப எளிமையாக கொடுத்துருப்பாங்க, ஒரு நாவல் வடிவில் இருக்குது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா வளையாபதி, அஞ்சாவது குண்டலகேசி. இது ரெண்டுமே ஒரே நூல்லே வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த நூல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பகுதிகள் தான் கிடச்சிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த நூல் வந்து கமலா முருகன் அவர்கள் வந்து எழுதினது, மூலமும் முறையும், சாரதா பதிப்பகம் அவங்க வெளியிட்டிருக்காங்க. பேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 128 அவ்வளோதான் இருக்கும். இந்த நூல் வந்து ரொம்ப ஈஸியாக படிச்சிட முடியும். வளையாபதி அப்படின்றது ஒரு சமண நூல். நவகோடி நாராயணன் அப்படின்ற ஒரு வைர வாணிகன் இருக்காரு. அவர் வந்து தன் குலத்தில் ஒரு பெண்ணை மணக்கிறாரு, வேறு குலத்தில் இருக்க ஒரு பெண்ணை வந்து மணக்கிறாரு. இது ஊருக்கு தெரிய வருது. தெரிய வந்த உடனே வேறு குலத்து பெண் இருக்கா இல்லையா, அவளை வந்து தள்ளி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இவரும் தள்ளி வச்சிடுறாரு. அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு மகன் வந்து பிறக்கிறான். இந்த ஆண் குழந்தை வந்து ஒரு இளைஞனா வளர்ந்ததுக்கு அப்புறமாக தன் தாயின் மூலமாக தெரிஞ்சுக்கிறாரு தன்னுடைய தகப்பன் யாருன்னு சொல்லிட்டு. தகப்பன் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாக புகார் நகரம் வந்து அங்க இருக்க வணிகர்கள் கிட்ட எல்லாம் சொல்றாரு, என்னுடைய தந்தை நாராயணன் அப்படின்றத சொல்றாங்க. உடனே அவங்க எல்லாருமே இவங்களெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. இப்படிதான் இந்த கதை வந்து போகுது. இதுல சில பகுதிகள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க இது வந்து வளையாபதி காப்பியத்திற்கு உரியதானதே இல்லை அப்படின்ற மாதிரியும் ஒரு கருத்து வந்து நிலவுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குண்டலகேசி. குண்டலகேசி வந்து பௌத்த சமயத்தை சார்ந்ததான ஒரு நூலா இருக்கு. குண்டலகேசியோட கதை வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வணிக குல பெண் வந்து இருக்கா. அவ வந்து மாளிகையில விளையாண்டுட்டு இருக்கா. அப்போ அவ விளையாண்டுட்டு இருந்த பந்து வந்து கீழே விழுகுது. அதை போய் எடுக்கிறதுக்காக போகும்போது அரசு காவலர்கள் வந்து காலன் அப்படின்ற ஒரு ஆளை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அவன் வந்து குற்றவாளியா இருக்கான், கொலை தண்டனை நிறைவேற்றுறதுக்காக அவனை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இவளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருது அவனை. ஸோ அரசர்கிட்ட சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அரசரும். அதற்கப்புறமாக இவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு டைம்ல வந்து இந்த பத்திரை என்ன பண்றா அப்படின்னா, அவன்கிட்ட நீ எப்படி இருந்தாலும் ஒரு கள்வன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசுறா. உடனே கணவனுக்கு கோவம் வந்துருது. மலை உச்சிக்கு இவளை கூட்டிட்டு போய் தள்ளி விட்டு கொல்லணும்னு சொல்லிட்டு கணவன் வந்து நினைக்கிறான். இதை எப்படியோ பத்திரை தெரிஞ்சுக்கிறா. அவன் கிட்ட சொல்றா, நான் உங்களை 3 முறை சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மலை உச்சிக்கு போன உடனே வந்து சொல்றா. உடனே சுத்தி வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. சொல்லும் போது சுத்தி வரையில அப்படியே அவனை பிடிச்சி தள்ளி விட்டுறா. தள்ளி விட்டதுக்கு அப்புறமாக இவ வந்து ஒரு பௌத்த ஒரு துறவியாக ஆகிறா. இவர் நிறைய படிச்சிருக்கா, நிறைய விஷயங்கள் வந்து இவளுக்கு தெரிஞ்சதா இருக்கு. இவர் பௌத்த துறவியா ஆறதுனால முடிய வந்து எடுத்துருவாங்க இல்லையா, மொட்டை அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. ஸோ மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமாக அவளோட முடி வந்து பாத்தீங்கன்னா குண்டலம் போல சுருண்டு சுருண்டு வளருதான். அதனால இந்த காப்பியத்திற்கு குண்டலகேசி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுதான் வந்து குண்டலகேசியோடது.
இந்த நூலும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆனால் ரொம்ப சின்னதாக இருக்குது. வளையாபதி குண்டலகேசியில் இன்னும் சில பகுதிகள் இருந்திருக்கணும், நமக்கு ரொம்ப குறைவாக கிடைச்சிருக்கு. அதனால ரொம்ப சின்ன புக்காக தான் இது ரெண்டுமே இருக்கும். அதனால ஒன்றாவே இரண்டு காப்பியங்களையும் ஒன்றாவே வந்து நமக்கு தொகுத்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த 5 நூல்களும் படிங்க. நம்ம வந்து ஒரு தமிழராக இருக்கிறதுனால ஐம்பெரும் காப்பியங்கள் என்ன, அது யார் எழுதியிருக்காங்க, அது எப்படி இருக்குது, அதோட கதை என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை வந்து நம்ம சொல்லித்தரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது நூல் வந்து நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா அதோட பேரை வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுங்க. நானும் அதை படித்து பார்த்துட்டு அதோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு போடுறேன். Thank you, bye.